ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியானது நவராத்திரி நாட்களில் வந்திருப்பதனால வசந்த பஞ்சமியாக கருதப்படுது. இந்த பஞ்சமி திதியில் நாம் எப்படி வராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும், அது மட்டும் இல்லாமல் கல்விக்கு அதிபதியாக சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவியை நாம் எப்படி இந்த நாளில் வழிபட வேண்டும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஐந்தாவது திதியை தான் பஞ்சமி திதியாக சொல்லப்படுது. இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி திதியானது தை மாதத்தோடு வந்திருப்பதனால வசந்த பஞ்சமி என்ற அதி விசேஷமான நாளாகவே சொல்லப்படுது. கல்விக்கு அதிபதியாக சொல்லக்கூடியவள் சரஸ்வதி தேவி. இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட சரஸ்வதிக்கு உரிய தினமாக கருதப்படுவதுதான் வசந்த பஞ்சமியாகவே சொல்லப்படுது. இந்த வசந்த பஞ்சமி பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்திருக்கு. அன்றைய தினத்துல வீட்டில் சரஸ்வதி தேவியை நாம வழிபாடு செய்வதன் மூலமாக சரஸ்வதி தேவியின் அருளால் சிறந்த கல்வி அறிவும் நல்ல ஞானத்தையும் பெற முடியும். அது மட்டும் இல்லாம செல்வ செழிப்புடன் வாழவும் முடியும். இது அனைத்தையும் பெறுவதற்கு எந்த முறையில நாம சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும் என்பதையும் இந்த பதிவிலேயே நாம தெரிந்து கொள்ளலாம். இந்த வசந்த பஞ்சமி அன்று சில வழிபாட்டு முறைகளை நாம் கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி வசந்தங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக வசந்த பஞ்சமிக்கு உகந்த தெய்வமாக சொல்லக்கூடியவள் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவியை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு நல்ல கல்வி அறிவு, சிறந்த ஞானமும் நல்ல அறிவும் கிடைக்கும். இதை தவிர்த்து அன்றைய தினத்துல சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யும் பொழுது செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று முழுவதுமே நாம சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. ராகு காலம், யமகண்டம் நேரத்தை தவிர்த்து நல்ல நேரமாக பார்த்து நாம இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒவ்வொருவருடைய வீட்டிலேயும் சரஸ்வதி படம் இருக்கும் இல்லையா, அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்துக்கோங்க. சரஸ்வதி தேவிக்கு மஞ்சள் நிறம் என்பது மிகவும் பிடிக்கும். அன்றைய நாளில் மஞ்சள் நிற ஆடை அணிந்து கொள்வது நல்லது. அதே போல மஞ்சள் நிற பழங்களையும் மஞ்சள் நிற இனிப்பு பொருட்களையும் சரஸ்வதி தேவிக்கு நெய்வேத்தியமாக நாம படைக்கலாம். வீட்டில் படிக்கும் பிள்ளைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய புத்தகத்தை எடுத்து வைத்தும் நாம் வழிபாடு செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் நாம் தங்கம் 1 கிராம் ஒரு குண்டுமணி ஏதாவது ஒரு ரூபத்தில் தங்கத்தை நாம் வாங்கும் பொழுது அது நமக்கு அக்ஷய திதி நாளாகவே சொல்லப்படுது. ஏன்னா அந்த நாளில் நாம் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது பல மடங்காக சேரும். அதே போலதான் இந்த வசந்த பஞ்சமி நாளிலும் நாம் தங்கத்தை ஒரு குண்டுமணி அளவாவது வாங்கினோம் என்றால் அதிக அளவில் சேரும் என்று சொல்லப்படுது. முடிந்தவர்கள் இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்து நீங்கள் இந்த பொருளை வாங்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு செல்லுங்க. ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து விட்டு கல்லுப்பு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து மனதார வேண்டிக்கோங்க. இந்த வருடம் உப்பை வாங்கிய நான் அடுத்த வருடத்திற்குள் தங்கம் சேர்க்க வேண்டும் என்று மனதார உங்கள் பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. இன்னும் சில வழிமுறைகள் நாம் செய்யலாம். உங்கள் வீட்டு பக்கத்திலேயே ஆவாரம் பூவை பறித்து அதை சரஸ்வதி தேவிக்காக வைத்து வழிபாடு செய்தால் கூட தங்கத்திற்கு இணையான பலனை நம்மால் பெற முடியும். அப்படி ஒருவேளை உங்களால் மரங்கள் இல்லாத பட்சத்தில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய காய்ந்த ஆவாரம் பூவையாவது வாங்கி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை எங்குமே ஆவாரம் பூ கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்லை, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை வாங்கி வந்து சரஸ்வதி தேவிக்கு வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த பலனை நம்மால் பெற முடியும். என்னதான் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்தாலும் பஞ்சமி என்றாலே வாராகி அம்மனை நாம மறக்கக்கூடாது. அவர்களுக்கு எப்பொழுதும் போல நாம செவ்வரளி மலர்களை சாற்றி நெய்வேத்தியங்களை வைத்து அவர்களுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை எல்லாத்தையுமே நம்ம வைத்து 5 தீபங்களை ஏற்றி வைத்து வாராகி அம்மனுடைய மந்திரங்களை நாம் உச்சரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதி தேவிக்குன்னு உரிய சரஸ்வதி மந்திரங்களை நாம் உச்சாடனம் செய்து இந்த வழிபாடை செய்தோம் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஞானமும் சிறந்த கல்வி அறிவும் கிடைக்கும் என்று சொல்லலாம். எளிமையாக செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை கண்டிப்பாக இன்று செய்ய மறக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைகளும் சிறப்பான முறையில் வாழ்வதற்கு சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளுக்குரிய தெய்வமாக சொல்லக்கூடிய வாராகி அம்மனுடைய அருளையும் பெறலாம். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.